சாராயம் டாஸ்மாக் கடை ஒரு பக்கம், டாஸ்மாக் கடை மட்டும் சந்து கடை, எப்போ வேணா கிடைக்கும் டாஸ்மாக் சரக்கு, எப்போ வேணா கிடைக்கும், எங்க வேணா கிடைக்கும். அதையும் குடிச்சிடுறான். இந்த போதையும் பழைய பையன் மிருகமாயிடுறான். நாலு வயசு குழந்தையும் விட்டு வைக்கிறது இல்லை, எண்பது வயசு பாட்டியும் விட்டுட்டது. தமிழ்நாட்டின் தலையெழுத்து இது. இந்த தலையெழுத்தை மாற்றுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. வருகின்ற தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. நிச்சயமா மாற்றி அமைக்கலாம், உறுதியா மாற்றி அமைக்கலாம். அது மட்டும். ஆனா நீங்க என்னுடைய தாய்மார்களுக்கு ஒரு குணம் இருக்கும், கோபமா இருப்பீங்க. ஐயோ மோசமானவடா, என் பிள்ளைய கெடுத்துட்டான், எங்க தாத்தாவை கெடுத்தான், எங்க அப்பாவை கெடுத்தான், என் பிள்ளைய கெடுத்துட்டு இருக்காங்க, சாராயத்தை கொடுத்து இப்ப போதையை கொடுத்து ஊழல், ரேஷன்ல அரிசி இல்லை, வீட்டுல தண்ணி வரல, கரண்ட் பில் நாலு வாட்டி ஏத்திட்டாங்க, இப்படி எல்லாம் ஏமாத்திட்டாங்க அப்படிலாம் சொல்லி கோபமா இருப்பீங்க. ஆனா தேர்தல் ஒரு நாளைக்கு முன்பு ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு கொடுப்பான். உங்க மனசு கொஞ்சம் லேசா மாறும். முன்னாடிலாம் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ராத்திரில ஒன்றரை மணிக்கு எடுத்து வருவான், மூட்டையை எடுத்து வருவான். கரண்ட் ஆஃப் பண்ணுவான் ராத்திரி ஒன்றரை மணிக்கு ஆஃப் பண்ணி டக்கு டக்குன்னு அரை மணி நேரத்தில் கொடுத்துட்டு போயிடுவான். கரெக்டாக வச்சிருப்பான், லிஸ்ட் வச்சிருப்பான், எந்தெந்த வீட்டில் எந்தெந்த ஓட்டு நாளைக்கு எத்தனை பேர் கிடைக்கும். இப்பெல்லாம் ராத்திரிலாம் வரதில்லை, பகல்லே வரான். அவன் வரலனாலும் நீங்க ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஏன்டா வரல, என் ஓட்டில் அஞ்சு ஓட்டு இருக்குதுடா, ஆறு ஓட்டு இருக்கு, வாடா ஜிபே பண்ணு, இந்த நம்பர்ல ஜிபே பண்ணு. உங்களுக்கு மனசாட்சி உறுத்தும். உறுத்திட்டு ஆறு ஓட்டுல மூணு ஓட்டு இவனுக்கு போடு, மூணு ஓட்டு அவனுக்கு போடு. நான் நடந்துட்டு இருக்குது, வேற என்ன பண்றது? நானும் கத்தி கத்தி பேசி, தொண்டை தண்ணி வத்தி வத்தி பேசி, உங்க பிள்ளைங்க காப்பாத்துங்க, உங்க பெண் பிள்ளைங்களை காப்பாத்துங்க, உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், சமூக நீதி வேணும், இட ஒதுக்கீடு வேணும், தண்ணி வேணும், குடிநீர் வேணும், மின்சாரம் வேணும், நியாயம் வேணும், நீதி வேணும், நேர்மை வேணும், எல்லாம் வேணும் வேணும்னு கத்தி கத்தி கடைசியில வைப்பான் ஒரு காந்தியை வைப்பான். எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த காந்தியை பார்த்து உங்க மனசு மாறும். ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாளே உங்க மனசு ஐயையோ தப்பு பண்ணிட்டோமேடா, ஐயையோ தப்பு பண்ணிட்டோமேடா, இவங்களை கொண்டு வந்துட்டோமேடா அப்படின்னு இன்னொரு அஞ்சு வருஷம் ஓடும். இதுதானே அறுபத்தி ஏழுல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கு தமிழ்நாடு, பார்த்துட்டு தானே அறுபத்தி ஏழுல இருந்து பார்த்துட்டு இருக்குது. என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து உங்களை குட்டிச்சோர் ஆக்கி நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற திமுகவை ஒதுக்குங்கள், விரட்டுங்கள், அப்புறப்படுத்துங்கள். அதாவது இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது. எதுக்கு யாராவது சொல்ல முடியுமா? இன்னையோட ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது.
உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது. என்ன தீர்ப்பு வழங்கினாங்க தெரியுமா? ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, நீங்கள் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகும். ஒரு நல்ல அரசு, நேர்மையான அரசு, நியாயமான முதலமைச்சர் என்ன செய்திருப்பார்? முப்பது நாள்ல தரவுகள் சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடோ தனி ஒதுக்கீடோ கொடுத்திருப்பார். அது பத்தரையோ பதினஞ்சோ பதினெட்டோ கொடுத்திருப்பார். ஒரு நேர்மையான நல்ல நியாயமான ஒரு முதலமைச்சராக இருந்தார். ஆனா மூணு எதுக்கும் சம்பந்தம் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகியும் இன்னைக்கு ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்கல. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல வேற எதுவும் கிடையாது, வேற மேல்முறையீடு எதுவும் கிடையாது, வேற அதுக்கு மேல யாரும் கேஸ் போட முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. நீங்க கொடுங்க, நியாயப்படுத்தி கொடுங்க. தரவுகள் எங்க இருக்கு? கம்ப்யூட்டர்ல இருக்கு. தட்டினா வந்துடும், ஒரே நாள்ல வந்துடும், கொடுத்துட்டு போங்க. ஆனா இவ்வளோ நாட்கள் ஆகியும் கொடுக்காத முதலமைச்சருக்கு யாராவது நீங்க ஓட்டு போடுவீங்களா? எந்த வன்னியராவது ஓட்டு போடுவீங்களா? ஒரு வன்னியரும் திமுக வர தேர்தலில் ஓட்டு போடக்கூடாது. வன்னியர் விரோதி திமுக எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சிருக்குது வன்னியர்களுக்கு. சாதாரண துரோகம் கிடையாது. இது வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. வன்னியர்கள் தமிழ்நாட்டில் பதினெட்டு விழுக்காடு மக்கள். இந்த பதினெட்டு விழுக்காடு மக்கள் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை. இது அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் வருகின்ற டிசம்பர் பதினேழாம் நாள் சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். தயாரா இருக்கிறீங்களா தம்பிகளா? தயாரா? ஏன்னா இது உங்களுக்கான போராட்டம், உங்களுக்கு வேலை, உங்களுக்கு படிப்புக்கான போராட்டம். லட்சக்கணக்கான இளைஞர்கள் அதில் வாங்க, சிறை நிரப்புவோம். நம்ம எல்லாம் போவோம், சிறை நிரப்புவோம். நம்ம யாருன்னு காமிக்கணும். நம்முடைய நியாயம், நம்முடைய சமூக நீதி, நம்முடைய உரிமை. அது உச்ச நீதிமன்றம் சொல்லி எல்லா தீர்ப்பும் இருந்தும் கொடுக்க மாட்டாங்கன்னா தூங்குறவனை எழுப்பலாம். ஆனா தூங்குற போல நடிக்கணும், எழுப்ப முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தூங்குவதை போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். எதுவுமே தெரியல. நான் திட்டினேன். அதெல்லாம் நிச்சயமா நம்ம யாருன்னு நம்ம காமிப்போம். இதெல்லாம் நம்ம நிச்சயம் உறுதியாக நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் ஒன்றிணைவோம். ஒன்றிணைகின்ற நேரம் நேரம் ஆயிடுச்சா?
அடுத்தது நான் எடப்பாடிக்கு போனோம். எடப்பாடியில் இதே போன்ற ஒரு பொதுக்கூட்டம் அங்கே இருக்குது, அது போனோம். இந்த புத்தகம் ஒன்று இருக்கு. இந்த புத்தகம் வந்து விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை நான் போட்டிருக்கிறேன். இது ஒரு ஆவணம், போன மாதம் வெளியிட்டேன். இந்த புத்தகத்தில் நிறைய புள்ளி விவரங்கள் இருக்கிறது. என்ன புள்ளி விவரங்கள்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக உங்களுக்கு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். வாக்குறுதிகள் என்றால் சத்தியம். ஐநூத்தி ஐந்து சத்தியங்களை உங்களுக்கு கொடுத்தாங்க. என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு இத்தனை சத்தியங்கள், இத்தனை வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். இதுல எத்தனை தெரியுமா அவர் நிறைவேற்றிருக்கிறாங்க திமுகவில்? ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் வெறும் அறுபத்தாறு தான். எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்றம்! ஐநூத்தி ஐந்துல வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள்.